தமிழகம் முழுவதும் சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் அழகுமுத்துக்கோன் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு அரசியல் கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அழகுமுத்துக்கோன் அவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அருகே அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு திமுக, அதிமுக, பாஜக என அனைத்து கட்சியை சேர்ந்த பிரமுகர்கள் ஆகியோர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி கற்பூரம் ஏந்தி மரியாதை செலுத்தினர். மேலும் இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட செங்கல்பட்டு வட்டார போக்குவரத்து அலுவலர் இளங்கோவன் மற்றும் மறைமலை நகர் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ஹேமந்த் குமார் ஆகியோர் அழகுமுத்துக்கோன் அவர்களின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு பின்பு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் சாலையில் இருசக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணியாமல் வந்த இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இலவசமாக ஹெல்மெட் வழங்கி இனிமேல் ஹெல்மெட் இல்லாமல் வெளியே வரக்கூடாது, ஹெல்மெட்டின் முக்கியத்துவத்தை உணர்த்தி ஹெல்மெட்டை இலவசமாக வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் யாதவ சமுதாயத்தைச் சேர்ந்த நிர்வாகிகள், அனைத்து கட்சி நிர்வாகிகள், சமூக ஆர்வலர்கள், அனைத்து சமுதாய மக்கள், லாரி உரிமையாளர்கள் சங்கங்களின் நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் இவ்விழாவில் கலந்து கொண்டனர். விழாவின் முடிவில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
ஐயா இடையில வராதீங்க, கொடுங்கண்ணா.
சார் கொடுங்க சார், கொடுங்க சார். சார் இங்கே பாருங்க சார், சார் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க sir. Sir okay okay okay.
கை வருது, கை வருது, கை வருது.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் அருட்பெரும் ஜோதி.